ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து ரொம்ப நல்லா வந்து பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து வெண்பா உன்னையும் நான் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. நீ யார் கூட வந்து படிக்கணும்னு நினைக்கிற அவங்க அந்த ஸ்கூலில் அதே கிளாஸில் நீ வந்து உட்காந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாருன்னு நம்ம வெண்பாக்கு இருந்துட்டு வெண்பா இருந்துட்டு ஐயா ஜாலி, எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குடாடா, நான் மறுபடியும் அதே ஸ்கூலுக்காக வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சூப்பருங்க. ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து வேலை வந்து கிடைச்சாச்சு. அதை வந்து சாமி முன்னாடி வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அதே ஸ்கூலில் வந்து உன்னை வந்து ஜாயின் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கன்ஃபார்ம் கன்ஃபர்மேஷன் வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாரு. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு அந்த சாமி ரூமில் இருந்துட்டு வந்து வேண்டிக்கிறாரு. என்ன வேண்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மனசுக்குள்ளே உன்னையும் வெண்பாவையும் மல்லியும் வந்து நான் வந்து இப்படியே வந்து காலம் ஃபுல்லாக வந்து சந்தோஷமாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து யோசிக்கிறாரு. எந்த கஷ்டத்தையும் வந்து வர விடக்கூடாது, இவங்களுக்கு எந்த இன்பம் இன்பம் வந்து கிடைக்கணும், துன்பமே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காரு சாமிக்கிட்ட. சரி ஓகே, இது மாதிரிலாம் நடந்தால் வந்து ஓகே தான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கு வந்து வேலை வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதும் நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து எப்படியெல்லாம் வந்து போவார், ரொம்ப வந்து கேஷுவலாக ஃபார்மலாக வந்து ரொம்ப நீட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து போவார். ஷூ, ஷாக்ஸு, பெல்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மல் ஷர்ட்டு, ஃபார்மல் பேண்ட்டு தான் வந்து போட்டு போவார். அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து போயிட்டு இருந்த ஆள் வந்து இப்போ வந்து எப்படி வந்து போவார், இப்போ வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாருன்னா அவர் வந்து கரெக்டாக நீட் அண்ட் க்ளீனாக வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய்க்காக வந்து ஒரு ட்ரெஸ் வந்து பை பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ட்ரெஸ் வந்து வாங்கி கொடுக்குறதுல அந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தா அவர் வந்து ஆச்சரியப்படுறாரு. என்னது கொடுக்கணுமா, என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் உடனே வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வராங்க. வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லைங்க நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி போவீங்கன்னு வந்து எனக்கு வந்து தெரியும். காலையில் எழுந்தோடனே வந்து நீட்டாக குளிச்சுட்டு உங்களுக்கான தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து ஒரு ஆஃபீஸர் வந்து எப்படி வந்து போகணுமோ அந்த மாதிரி வந்து போவீங்க. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக அந்த சூழ்நிலையை வந்து நான் வந்து உருவாக்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு அந்த இதை வந்து நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. அப்படி வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்பவே வந்து விஜய் வந்து சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க அப்படி தாங்க வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாரு. சரி ஓகே, அப்படி வந்து சந்தோஷப்பட்டாலுமே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எதுக்கு மல்லி இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, நீ வந்து எதுக்காக வந்து இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து கேட்குறாங்க, நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து தேவையா, நான் வந்து அந்த வீட்டில் இருந்தது வேறு, இந்த வீட்டில் இருக்க போகிறது வந்து வேறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரே மாதிரி தான், அதனால் நீங்கள் வந்து ஒரே மாதிரி தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய்க்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து கிஃப்டாக வந்து தராங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சூப்பர் மல்லி, நீங்கள் வந்து பண்ண விஷயத்துலேயே வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். சரி ஓகே, அடுத்த நாள் காலையில் வந்து என்ன பண்ணுறாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து போயிட்டு வராங்க. மார்க்கெட் வந்து போயிட்டு வர இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க போல், காரை வச்சுக்கிட்டு அப்படியே டீசலை போட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டே வந்து இருப்பாங்க போல். சும்மா ஓட்டிக்கிட்டு உயிரை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து காரை ஓட்டிகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து சண்டை போடுறது, ஜஸ்ட்டு மிஸ்ஸு மல்லியை வந்து ஏற்றுற மாதிரியே வந்து அந்த இடத்துல வந்து பிரேக் போட்டு எதுக்காக வந்து அந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இவங்க வந்து ராஜேஸ்வரியும் மல்லியும் வந்து சண்டை போட்டுக்கிட்டா வந்து பரவாயில்ல, ஆனால் மல்லிக்கிட்ட வந்து புருஷன் ஒரு கூமுட்டை, எப்படியாப்பட்ட ஒரு கூமுட்டையாக வந்து இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்டே வந்து விஜயை பற்றி அவங்க தம்பியை பற்றி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நான் ஒன்றும் வெக்கப்பட வேண்டியதில்லை, நீ தான் வந்து வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக வந்து வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் என் நான் வந்து என்ன சொன்னாலுமே வந்து அவன் வந்து நம்பாமல் என் அக்கா தான் என் அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தானே, அப்போ வந்து அவன் எவ்வளோ பெரிய கூமுட்டியாக வந்து இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போவாச்சும் வந்து உனக்கு வந்து புரிய வருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நான் ஒன்றும் வந்து வெக்கப்பட வேண்டியதில்லை, நான் வந்து உண்மையாக தான் வந்து சொல்லி சொன்னேன். உண்மையாக வந்து நம்பாது இருந்தது உங்கள் தம்பி தான், நீங்கள் தான் அதுக்கு வந்து வெக்கப்படணும், உங்கள் தம்பி வந்து இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் சூப்பர் தானே, ஆமாம் உன் தம்பி தானே வந்து உன் தம்பியோட லட்சணம் தான் வந்து அப்படி இருந்துச்சு, உன் தம்பிக்கு வந்து நாங்கள் வந்து எடுத்து தான் சொல்ல முடியும், அதுக்குன்னு என்ன வந்து உங்கள் அக்கா வந்து இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு வந்து டெய்லியும் வந்து நாங்கள் வந்து புராணமாக படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து அந்த இடத்துல வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. சூப்பர் மல்லி, நீங்கள் வந்து சொன்னது வந்து கரெக்டு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து இதுதான் வந்து உண்மை, இதுதான் இப்படி தான் நீங்கள் வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா செருப்பால் அடித்த மாதிரியே வந்து சொல்லி சொல்லிட்டீங்க. சூப்பர். இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து திருந்துவாரா திருந்த மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்லா திருந்தி ஒரு நல்ல வேலையும் வந்து கிடைச்சாச்சு. அந்த வேலையை வந்து இதுக்கப்புறம் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதான் வந்து அவருடைய ஆசை. மல்லியை வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும், வெண்பா வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.